வணக்கம். அறியுகம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்று 99% ஏழைகள் வாழ்கின்ற இடம் ஒரு முக்கியமான இடமாக இது இருக்கின்றது. ஆனால் இங்கே உலகம் இப்பொழுது உள்ளங்கைக்குள் வந்ததன் பிற்பாடு கூட இந்த இடத்தை எவருமே கண்டுகொள்ளவில்லையே என்பதுதான் மிகவும் ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது. மூலை முடுக்குகளில் நடக்கின்ற எல்லா விடயங்களும் உடனுக்குடன் என்று உலகம் முழுவதும் வெளிப்படுத்தப்படுகின்ற வேளையில் இந்த இடத்தை எவ்வாறு கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் அல்லது இருந்தார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. சில வேளை கண்டிருந்தாலும் அதை சொல்லாமலும் தவிர்த்திருக்கலாம். இங்கு இயற்கை அனர்த்தங்கள் அடிக்கடி நிகழும். சில வேளைகளில் மிகுந்த வறட்சியாக இருக்கும், மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் சுனாமியினுடைய பாதிப்பு, தீயணைப்பு படையால் கூட கட்டுப்படுத்த முடியாத தீயின் தாக்கம், மாறி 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 ஏதாவது ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கும். இயற்கை அனர்த்தங்களை தவிர அங்குள்ள மக்களின் போராட்டங்கள், ஆட்சி மாற்றங்கள் என ஒரு நீண்ட பட்டியல் இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் மக்கள் எப்படி இவ்வளவிற்கு ஏழையானார்கள்? அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் திருட்டு, களவு. திருட்டும் களவும் வேறு வேறா என்று நீங்கள் நினைக்கலாம். திருட்டு என்பது இருட்டில் எடுப்பது, அதாவது உங்கள் கண்கள் உறங்கி இருக்கின்ற பொழுது எடுப்பது திருட்டு. களவு என்பது நீங்கள் கண்களை விழித்திருக்கின்ற பொழுதே பறிகொடுப்பது. இந்த இடத்தில் மிக கூடுதலான நடவடிக்கைகள் என்றால் திருட்டும் களவும் தான். காரணம் ஏழ்மை. திருட்டுக்கள் தனிப்பட்டவர்களால் செய்யப்படுகின்றன. ஆனால் களவு குழுக்கள் குழுக்களாக செய்கிறார்கள். உண்மையில் களவெடுப்பவருக்கு கூட அதை திட்டமிட்டு எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற தகவல் எங்கிருந்து வருகின்றது என்பது அவருக்கு தெரியாது. களவை நேரடியாக எடுப்பவர் அவர் எடுக்கும் தொகையில் மிக குறைந்த வீதம்தான் அவருக்கு வருமானமாக கிடைக்கிறது. அப்படி இருந்தால்தான் மீண்டும் மீண்டும் களவெடுப்பதற்கு அவரை வேலைக்கு அமர்த்துவது மிக இலகுவாக இருக்கும். காலப்போக்கில் களவே அவருடைய தொழிலாகவும் மாறிவிடும் என்று அந்த குழு தலைமை தீர்மானித்திருக்கும். இந்த ஏழைகள் தங்களுடைய குடும்பத்திற்கு எது நடக்கக்கூடாதென்று நினைக்கிறார்களோ அதை பணத்திற்காக மற்றைய குடும்பங்களுக்கு செய்கிறார்கள். இங்கு இடத்துக்கிடம் இவ்வாறான செயற்பாடுகளை செய்வதற்கு வெவ்வேறான வழிமுறைகளை கையாளுகிறார்கள். திருட்டும் களவும் ஏழ்மை அல்ல. ஏழ்மைதான் திருட்டுக்கும் களவுக்கும் காரணமாக இருக்கின்றது. இங்கு இருப்பவர்கள் எல்லாம் வறுமை கோட்டிற்கு கீழேதான் இருக்கிறார்களா என்பதை ஆராய்ந்து பார்த்தேன். இல்லை, இல்லை, அங்கு இன்னும் இரண்டு வகையான ஏழைகள் இருக்கிறார்கள். வறுமை கோட்டிற்கு மேலே உள்ளவர்கள். முதலாவது வகையினர் இவர்கள்தான் அங்கு அதிபெரும்பான்மையாக இருப்பவர்கள். குடும்பம், குழந்தைகள், உறவுகள், உடல்நலம், மனநலம் எல்லாவற்றையும் புறக்கணித்துவிட்டு இரவு பகலாக எதற்காக ஓடுகிறோம் என்பது புரியாமல் எறும்புகள் போல் மழைக்காலத்திற்கு சேர்ப்பதாகச் சொல்லி சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கும் ஏழைகள் இவர்கள். மூன்றாவது வகை ஏழைகள் மிகவும் விசித்திரமானவர்கள். இவர்கள் பனிப்பந்து உருட்டுபவர்கள், ஸ்னோபால் உருட்டுபவர்கள். பனிப்பந்து உருள உருள அதனுடைய அளவு பெரிதாகிக் கொண்டே வரும். இவர்களுக்கு பனிக்கு பஞ்சமே இருப்பதில்லை. இவர்களுடைய பனி இங்கு அதிபெரும்பான்மையாக இருக்கும் எறும்பு போல் ஓடிக்கொண்டிருப்பவர்கள். அவர்கள் மீது உருட்டி உருட்டி தங்களது பனிப்பந்தை, ஸ்னோபாலை பெரிதாக்கி கொண்டிருப்பவர்கள். சில வேளை பனிப்பந்தில் ஒட்டுகின்ற அளவு குறைவாக இருந்தால் எறும்புகள் தான் அதற்கு காரணம் என்று கூறி எறும்புகளின் மழைக்கால சேமிப்பு இருக்கல்லவா, அவற்றை பிடுங்கி சினோபோலில் ஒட்டுவார்கள். இவர்கள் எப்படி ஏழையானார்கள்? Very simple. பனிப்பந்து உருகி விடுமோ என்ற பயம், தன்னுடைய பனிப்பந்தை விட இன்னொருவருடைய பனிப்பந்து பெரிதாகி விடுமோ என்ற ஏக்கம், சூழலும் காலநிலையும் மாறும்போது தன்னுடைய பனிப்பந்து பறிக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சம், பனிப்பந்துக்கு பாதிப்பு வந்தால் சூரியனை சுட்டு வீழ்த்துவோம் என்ற முழக்கம், பயம், ஏக்கம், அச்சம், திருட்டு, களவு, போட்டி, பொறாமை, கொடுத்ததை பறிக்கும் மனோபாவம், இவையெல்லாம் ஏழ்மையின் அறிகுறிகள். இதனால்தான் இந்த இடத்தில் 99 விழுக்காடு மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். இப்போது நீங்கள் அந்த இடம் எது என்பதை கண்டுபிடித்திருப்பீர்கள். இருந்தாலும் காணொளியின் பதிவுக்காக இந்த இடம் உயிரினங்கள் வாழுகின்ற உருண்டை வடிவிலான தன்னைத்தானே சுற்றி கொண்டிருப்பதுதான். 99 விழுக்காடு போனால் அந்த ஒரு வீதம் யார்? இந்த 99 விழுக்காட்டுக்குள் அடங்காதவர்கள். நன்றி.